பணம் குறைதான், வீட்டில் அமைதி இல்லையா? சமையலறையில் நீங்கள் செய்கிற சில தவறுகளால் தான் இந்த எல்லா பிரச்சனையும் வரலாம்னு நினச்சிருக்கீங்களா? அன்னபூர்ணி அம்மன் கோவப்பட்டா செல்வம் தங்கவே தங்காது. இதெல்லாம் நம்பவே முடியலன்னு சில பேர் நினைக்கலாம். ஆனால் இவை வாஸ்து அடிப்படையில் சொல்லப்படும் வழிகாட்டிகள். நம்புறது நம்பலான்னு தோணுறது எல்லாமே உங்கள் பார்வையில் தான் இருக்குது. வாங்க உடனே தொடங்கலாம். உங்கள் சமையலறை செல்வ கோவிலாக மாற்றணுமா? அப்போது இதை தவறாமல் பாருங்க. சமையலறையில் இருந்தால் உடனே நீக்க வேண்டியவை. சமையலறை என்பது அன்னபூர்ணி தேவியின் வாசமுள்ள இடமாக கருதப்படுகிறது. அவருடைய அருளால் வீட்டில் செல்வ வளமும் மகிழ்ச்சியும் நிலவுகிறது. ஆனால் சில பொருட்கள் சமையலறையில் இருந்தால் வாஸ்து தோஷம் ஏற்பட்டு குடும்பத்தில் ஏழ்மை, உடல்நலக்குறைவு, பொருளாதார நஷ்டம் போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். அப்படியான சில முக்கியமான பொருட்கள் என்னவென்று இங்கு பார்ப்போம். ஒன்றாவதாக மருந்துகள். சமையலறையில் மருந்துகள் வைத்திருந்தால் வாஸ்து தோஷம் ஏற்படும். இது உங்கள் செல்வ நிலைக்கும் உடல் நலத்திற்கும் எதிர்மறையான தாக்கம் ஏற்படுத்தும். இரண்டு, பிளாஸ்டிக் பாத்திரங்கள். சமையலறையில் பிளாஸ்டிக் பாத்திரங்கள் மற்றும் பெட்டிகள் வைக்கக்கூடாது. இது உடல்நல கோளாறுகளை உண்டாக்கும். மேலும் ராகு கிரகத்துடன் தொடர்புடைய பிளாஸ்டிக் காரணமாக ராகு தோஷம் ஏற்படும். மூன்று, கண்ணாடி மிரர். சமையலறையில் முகம் தெரிந்தோ கண் பிரதிபலிப்போ அளிக்கும் வகையில் கண்ணாடி இருந்தால் அதை போக்க வேண்டும். இது வாஸ்துவில் கூடுதல் சக்தி ஓட்டத்தை உண்டாக்கி அடுப்பின் நீர் தீ சக்தியின் சமநிலையை கெடுக்கும். நான்கு, குப்பை தொட்டி. சமைக்கும் இடத்தில் வசதிக்காக சிலர் குப்பை தொட்டியை வைத்திருப்பார்கள். ஆனால் இது வாஸ்து விதிகளுக்கு விரோதமானது. இது எதிர்மறை சக்தியை ஏற்படுத்தி உடல்நலம் மற்றும் செல்வ வளர்ச்சியில் தடையாக இருக்கலாம். ஐந்து, குப்பையை சமையலறையில் வைக்கக்கூடாது. குப்பை என்பது எதிர்மறையான சக்தியின் அடையாளமாக கருதப்படுகிறது. இது உங்கள் உடல் நலத்துக்கும் பொருளாதார வளர்ச்சிக்கும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது. அன்னபூர்ணி அம்மனின் இடமாக இருக்கும் சமையலறையில் குப்பை வைக்கக்கூடாது. ஆறாவதாக, உடைந்த பாத்திரங்களை வைக்கக்கூடாது. கப், பிளேட், கடாய், தவா, தட்டுகள் போன்ற பாத்திரங்கள் உடைந்திருந்தால் அவற்றை உடனே அகற்ற வேண்டும். இது அசுபமானது என கருதப்படுகிறது. அன்னபூர்ணி அம்மனின் அருளை பெற இவை தேவையற்றவை. உடைந்த பாத்திரங்கள் தரித்திரத்தையும் நஷ்டத்தையும் உண்டாக்கும். மகாலட்சுமியும் வீட்டை விட்டு நீங்கக்கூடும். ஏழு, துடைப்பம் சமையலறையில் வைக்கக்கூடாது.
துடைப்பம் லக்ஷ்மியின் சின்னமாக கருதப்பட்டாலும் சமையலறையில் வைக்கப்படக்கூடாது. இது குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே நம்பிக்கை குறைபாட்டையும் வீட்டின் அமைதிக்கும் சேதத்தையும் உண்டாக்கும். பொருளாதார நஷ்டமும் ஏற்படலாம். எட்டு, குப்பைகள் அல்லது பயன்படுத்தாத பொருட்கள் வைக்கக்கூடாது. சிலர் தேவையில்லாத பொருட்களை சமையலறையில் வைத்திருப்பார்கள். இது தவறானது. சமையலறையில் அலமாரியில் பழைய தேவையில்லாத பொருட்கள் வைத்திருப்பார்கள். இது போன்ற வாஸ்து விரோத பொருட்கள் இருந்தால் அன்னபூர்ணி அம்மன் கோபப்படக்கூடும். ஒன்பதாவதாக, பிசைந்த மாவை இரவில் வைத்திருந்து மறுநாள் பயன்படுத்தக்கூடாது. இது உடல் நலத்துக்கு தீங்கு செய்யக்கூடியது. ஏனெனில் இரவில் பலவிதமான பாக்டீரியாக்கள் உருவாக்கக்கூடும். அதோடு சனி மற்றும் ராகு ஆகிய கிரகங்களின் எதிர்மறை தாக்கமும் வீடு முழுக்க விரியும் வாய்ப்பு உள்ளது. பத்தாவதாக, தவா தோசைக்கல்லை தலைகீழாக வைக்கக்கூடாது. சமைத்த பிறகு தவாவை தலைகீழாக வைக்காமல் சரியாக வைத்து சுத்தம் செய்ய வேண்டும். இல்லையெனில் வீட்டில் பணம் பற்றாக்குறை, கடன் சுமை மற்றும் ஏழ்மை ஏற்பட வாய்ப்புள்ளது. பதினொன்றாவதாக, கடாயை தலைகீழாக வைக்கக்கூடாது. வாஸ்து விதிகளின்படி சமையலறையில் கடாயை தலைகீழாக வைக்கக்கூடாது. இது வீட்டில் எதிர்மறை சக்தி அதிகரிக்க காரணமாக இருக்கும். பனிரெண்டு, தவா மற்றும் கடாயை பயன்படுத்திய பிறகு சுத்தம் செய்ய வேண்டும். இவை சமைத்த பிறகு கழுவப்படாமல் விட்டுவிடக்கூடாது. இவை சுத்தமில்லாமல் இருந்தால் வீட்டு வளம் குறைந்து தரித்திரம் ஏற்படக்கூடும். பதிமூன்றாவதாக, காப்பர், ஸ்டீல், பித்தளை பாத்திரங்களை மேற்கு திசையில் வைக்க வேண்டும். இவை வீட்டில் இருப்பின் அவற்றை மேற்கு திசையில் வைத்தால் வாஸ்து ரீதியாக நல்ல பலன்கள் தரும். பதினான்காவதாக, பாத்திரங்களை தலைகீழாக வைக்கக்கூடாது. சமையலறையில் பாத்திரங்களை தலைகீழாக வைக்கும் பழக்கம் இருந்தால் அது பெரிய வாஸ்து தோஷத்தை ஏற்படுத்தக்கூடும். இது வீட்டு ஒவ்வொரு உறுப்பினரின் வாழ்க்கையையும் பாதிக்கக்கூடியது. குடும்பத்தில் வளர்ச்சி தடைப்படும், மன அமைதி குலைந்து அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. இதை வழிகாட்டியாக எடுத்துக்கொண்டு உங்கள் சமையலறையை சுத்தமாகவும் சக்தி வாய்ந்ததாகவும் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த வாஸ்து குறிப்புகள் உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக வழிநடத்தும். பயனுள்ள தகவலாக இருந்தால் மற்றவர்களுக்கு பகிரவும். உங்கள் வீட்லையும் இந்த தவறுகள் நடக்குதான்னு ஒரு தடவை கவனிச்சு பாருங்க. நமக்காகவும் நம் குடும்பத்துக்காகவும் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தலாமே. இது போன்ற சின்ன சின்ன வாஸ்து வழிகாட்டிகளுக்கு இதே போல் மேலும் பல வீடியோக்களுக்கு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. சுபம்.
நம்ம சேனல்ல பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. <laughs>